சென்னை அரும்பாக்கம் எம்எம்டிஏ காலனி சுற்றுவட்டார நாடார் சங்கம் சார்பாக எம்எம்டிஏ பிரதான சாலையில் பெருந்தலைவர் காமராஜரின் நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பெருந்தலைவர் காமராஜரின் திருவுருவ படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகையாக ஐந்தாயிரம் ரூபாயும், இப்பகுதி துப்புரவு தொழிலாளர்களுக்கு புடவை, அரிசி, மளிகை தொகுப்பு உதவிகளும் ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் அரும்பாக்கம் காவல் நிலையத்திற்கு பொதுமக்களின் பாதுகாப்பு நலனை கருதி ரூபாய் ஐம்பத்தி ரெண்டாயிரம் மதிப்பிலான சிசிடிவி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. அரும்பாக்கம் எம்எம்டிஏ காலனி சுற்றுவட்டார வியாபாரிகள் சங்க தலைவர் கே கே ஞானேஸ்வரன், செயலாளர் கே சக்திவேல் அன்புராஜ், பொருளாளர் டி ரிச்சர்ட் ஆகியோரின் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர்.
இன்று ஒரு சிறப்பான நாள். பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவின் நூற்றி இருபத்தி மூணாவது பிறந்தநாள் விழா அரும்பாக்கம் எம்எம்டிஏ நாடார் நல சங்கத்தின் சார்பாக, சுற்றுவட்டார நாடார் நாடார் நல ச- சங்கத்தின் சார்பாக சிறப்பாக தலைவர் ஞானேஸ்வரன் அண்ணன் அவர்களின் தலைமையில் அன்னதானமும், துப்புரவு தொழிலாளருக்கு இலவச அரிசி, வேட்டி புடவைகளும் மற்றும் காவல் நிலையத்திற்கு, கே எயிட் அரும்பாக்கம் காவல் நிலையத்திற்கு ரூபாய் ஐம்பத்தி ரெண்டாயிரம் மதிப்புள்ள அவர்களுடைய காவல் பணிக்கு உதவியாக சிசிடிவி கேமரா வழங்கியிருக்கிறோம் நமது நாடார் நல சங்கத்தின் சார்பாக. மேலும் பொதுமக்களுக்கு அன்னதானம், காமராஜரின் ஐயாவின் வாழ்க்கை வரலாறு, பொற்கால ஆட்சியின் சிறப்பை விளக்கும் விதமாக இரண்டாயிரம் கலர் மல்டி கலர் பிரிண்ட் அவுட்களையும் கொடுத்திருக்கிறோம். அடுத்த தலைமுறைக்கு, அடுத்த சந்ததிக்கு காமராஜின் வாழ்க்கை வரலாறு முழுமையாக சென்றடையும் விதத்தில். நன்றி. மூன்று பேருக்கு, மூன்று குழந்தைகளுக்கு கல்வி உதவி கல்வி உதவித்தொகை தலா ஐயாயிரம் ரூபாய் தலைவர் ஞானேஸ்வரன் திருக்கரங்களால் வழங்கப்பட்டுள்ளது இன்று. இப்போது சங்கத்தின் பொருளாளர் திரு ரிச்சர்ட் அவர்கள் அஹ், வாழ்த்துரை வழங்குவார்.
தலைவர் காமராஜருடைய நூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தநாள் விழா சீரோடும் சிறப்புமாக துவங்கப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் பல்வேறு நலத்திட்ட பணிகளை திட்டமிட்டு அதை செயல்படுத்தி வருகிறோம். காலையில் அந்த இந்த இன்று நாங்கள் துப்புரவு தொழிலாளர்களுக்கும் நலிந்த பிரிவினருக்கும் அவர்களுக்கு இலவச அரிசியும் மற்றும் வேட்டி, புடவை போன்ற நலத்திட்ட பணிகளையும் நாங்கள் கொடுத்துள்ளோம். மேலும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்த காமராஜர் ஐயாவின் வழியை பின்பற்றி நலிந்த மாணவர்களுக்கு தலா மூன்று மாணவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஆஹ், அவர்களுக்கு காசோலை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பகுதியில் உள்ள கே எட்டு காவல் நிலையத்திற்கு அவர்கள் கோரிக்கைப்படி சிசிடிவி கேமரா மற்றும் அதற்கு உண்டான உபகரணங்களும் மதிப்பு சுமார் ஐம்பத்தி ரெண்டாயிரம் மதிப்புள்ள ஆம், ஆம், பொருட்களை நாங்கள் அவர்களுக்கு வழங்கியுள்ளோம். மேலும் தலைவர் ஞானசேகரனுடைய நல்முயற்சியில் சமீபத்தில் துவக்கப்பட்ட இந்த சங்கமானது மிகவும் சிறப்போடு நடைபெற்று வருகிறது. அவருடைய எல்லா வித முன்னேற்பாடுகளுக்கு மத்தியில் நாங்களும் அவருக்கு உறுதுணையாக இருந்து இதை நாங்கள் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வோம் என்று உறுதியளிக்கிறோம். மேலும் இப்போது ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட உள்ளது. அதற்கு பின்பாடு நாங்கள் காமராஜருடைய நினைவு இல்லத்துக்கு சென்று அவருக்கு மரியாதை செலுத்தி வரவிருக்கிறோம்.